Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவெம்பாவை நடனம் தான் பார்க்க போகிறோம். ராகம் அன்னே இவையும் இன்றைய ரிதிகௌளை என்ற ராகத்தில் மிக இனிமையாக பாடப்பெற்றிருக்கின்றது. பாடலுக்கு பைரவி என்னும் நடனமங்கை அபிநயிக்கின்றார். வீடியோவை முழுமையாக பார்த்து கண்டு கொள்ளுங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
அன்னே இவையும் சிலவோ, அன்னே இவையும் சிலவோ, பல அமரர் முன்னேற்கு அறியான் ஒருவன் இருஞ்சிரான். அன்னே இவையும் சிலவோ, பல அமரர் முன்னேற்கு அறியான் ஒருவன் இருஞ்சிரான். அன்னே இவையும் சிலவோ, பல அமரர் முன்னேற்கு அறியான் ஒருவன் இருஞ்சிரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னாயன் நாமுன்னம் தீசேர் மெழுகொப்பாய். தென்னாயன் நாமுன்னம் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை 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 என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். இன்னம் துயிலுதியோ என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம Buy Mote e-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பைமோட் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.